மாப்பிள்ள இந்த வீடு தானுங்களா மாப்பிள்ள? ஆ ஆமாங்கம்மா. கீழ் ஃப்ளோரில் ஹவுஸ் ஓனர் இருக்காங்க, மேலே தான் நம்ம இருக்க போகிறோம். பரவாயில்ல மாப்பிள்ள, ஆனா சரி ரொம்ப பெரிய வீடா இருக்கு. அப்புறம் எல்லாரும் வந்தீங்கன்னா போனா இருக்கணும்ல மாமா. ரெண்டு பேருக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய வீடுன்னு தெரியல. எல்லாரும் என்ன காலம் முழுக்க வாங்கி வந்து உக்காந்துருக்க போறோம், இல்ல மாச கணக்கா வாரம் கணக்கா வந்து இருக்க போறோமா? வர்றது ஒரு 2 நாள் ஒரு நாள் இருப்போம், இருந்துட்டு உடனே கிளம்பி போறதுக்கு இவ்வளவு பெரிய வீடு, இதெல்லாம் தண்ட கர்மம். அக்கா.
எப்பா கம்முன்னு இருங்கப்பா.
இதுக்கு தண்ட செலவுன்னு கேட்டேன். இந்த காசு இருந்தா ஏதாவது ஒண்ணு பண்ணலாம்ல.
என்னப்பா வந்துட்டீங்களா?
ஆ வந்தாச்சுங்க ஐயா.
சரி சரி. இவங்கெல்லாம் யாரு?
இவங்க எல்லாருமே என்னோட ஃபேமிலி தான் சார். என் அம்மா, அப்பா, அக்கா, அப்புறம் என் அத்தை மாமா, அது மனைவி.
ஓ சரி. அப்ப இங்க இருக்க போறது யார் யாரெல்லாம்?
நானும் என்னோட மனைவி மட்டும்தான். புரோக்கர் உங்ககிட்ட சொல்லலையா?
ஓ சரிப்பா. சொன்னா அப்படி அதான் கேட்டேன்.
ஆ சரிங்க.
இன்னைக்கே வீடு பால் காய்க்கிறீங்களா இல்லை நாளைக்குங்களா?
இன்னைக்கே தான்.
சரி பாருங்க.
ஆ சரிங்கய்யா.
யாருடா அது?
அவர் தான் இந்த வீட்டோட ஹவுஸ் ஓனர்.
ம், என்னடா பார்க்கறதுக்கு லொடுக்குன்னு இருக்காரு. இவருக்கு இவ்வளோ பெரிய வீடா?
ம் ரிட்டையர் ஆஃபீஸரு, சரியான பணம். சரியா, அது இதுன்னு பேசாமல் உள்ளே போங்க எல்லாரும்.
ம் ம் போகிறோம்.
மாமா ஜாமான்லாம் இறக்கி வைக்கிறதுக்கு ஆள் வர சொல்லியிருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து எல்லாம் ஏற்றி இறக்கிடுவாங்க. அப்புறம் இது பால் காய்ச்சறதுக்கு எல்லாம் தேவையானது எடுத்து வைங்க. சாமி ஃபோட்டோலாம் தனியாக எடுத்துருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து உள்ளே மாட்டி வைங்க. நான் போய் மாலை பால் காய்ச்சறதுக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
என்னங்க நானும் வரட்டுமா?
நீ அங்கே வந்தீங்கன்னா இங்கே என்ன பண்ணுவ? போ, அவங்க கூட போயிட்டு எல்லாத்தையும் எடுத்து வை.
ஆ சரிங்க.
சரி வாங்க, மேலே போய் வீடெல்லாம் எப்படி இருக்குன்னு சுற்றி பார்க்கலாம். போங்க வாரோம். சரி வாங்கம்மா, மேலே போய் பார்க்கலாம்.
ம் சரிங்க.
ஏண்டி உன் பையனுக்கு புத்திக்கிது கெட்டு போச்சா?
எல்லாரும் என்கிட்டே வரைஞ்சு கட்டிக்கிட்டு வாங்க. ம் ம் நானேன்னு செவனேன்னு இருக்கிறேன், என்கிட்டயே தான் போட்டி போட்டுக்கிட்டு இருப்பீங்க. ரெண்டு பேத்துக்கு கடல் அளவுக்கு வீடு தேவையாமா? 5000 ரூபா அது இருந்தால் நம்ம ஊரில் ஒரு மாதத்தையே ஒரு 2 மாதம் 3 மாதத்தை ஓட்டி போடலாமா மளிகை ஜாமான் வாங்கி? நம்ம என்னத்தை சொல்ல முடியும்? அதை எதை சொன்னாலும் பல்ல கடிக்கிறானே, எதுவுமே அவன்கிட்ட போய் மனுஷன் வாயை திறந்து பேச முடியுது.
இவன் தான் ஏதோ ஆடம்பர செலவு பண்ணிக்கிட்டு இருக்கான், வெட்டி தண்ட செலவுன்னு பார்த்தா இவங்களும் ஏதாவது ஒண்ணு சொல்றாங்களா? கிடைச்சது சந்தோஷம்னு சொல்லிட்டு எப்படி அலையுதுங்க பாரு இதுங்களும்.
எங்க அவன் தான் பொண்டாட்டி தாசன் ஆயிட்டானே, இனிமே நம்ம என்னத்தை போய் சொல்ல முடியும்? பொண்டாட்டியை தங்க தங்கமாக தாங்கணும்னு நினைக்கிறான். இவருமா இங்கே இருக்கிற விலைவாசிக்கெல்லாம் கட்டுப்படி ஆகாது. அதனால உன் மருமவளை வேலைக்கு போக சொல்லு. அது ரெண்டு பேரும் வேலை செஞ்சாதான் இந்த காலத்துல எல்லாம் குடும்பத்தை காப்பாற்ற முடியும். அதுவும் இல்லாமல் நீங்களும் என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கும் 15 கொடுக்கணும்னா ரெண்டு பேரும் வேலைக்கு போகணும். ம் எல்லாம் அந்த பிள்ளைகிட்ட சொல்கிறேன். யார் நீங்கள்? ம் நீங்கள் யாரு? நான் இந்த வீட்டோட ஹவுஸ் ஓனர்மா. நீங்கள் யாருன்னு கேட்டேன். தம்பி தான் இந்த மேல் வீட்டுக்கு வந்திருக்கிறான் குடி. அதான். ஓ புதுசாக குடி வராங்கன்னு சொன்னார். நீங்கள் தானா? சரி சரி. வெளியே நிற்கிறீங்க, உள்ளே போய் வீட்டை பாருங்க. ஆ இந்தா போய் பார்க்குறோம்.
அட்வான்ஸ் பையன் எவ்வளவு கொடுத்தாங்க?
10 மாதத்து வாடகை கேட்டோம். ஆனால் அந்த தம்பி 10 மாதம் வாடகை கொடுக்கல, 8 மாதம் வாடகை தான் கொடுத்தாரு. 40,000 ரூபா கொடுத்துருக்காருங்க. பார்த்தீங்களாப்பா, 40,000 ரூபா கொடுத்துருக்கானாமா. ம் நமக்கு காசு கொடுக்க வலிக்குது. ஹவுஸ் ஓனர் வீட்டுக்கு 40,000. இதெல்லாம் எங்கிட்ட போய் முடிய போதோ. ம் சரிங்க, எல்லாம் உள்ளே போங்க, ஏன் வெளியே நிற்கிறீங்க? ஆ இந்தா போகிறோம். ஒரு காலமும் உருப்பட மாட்டாங்க. இவனையெல்லாம் நம்பி ஒரு வேலைக்கே ஆகாது. வாங்க போவோம்.
பெத்த பிள்ளைக்கு 30,000 ரூபாய் கடனை வாங்கி கொடுத்துட்டேன்டா, 30,000 காசு கொடுனா அதுக்கு வலிக்குது, இதுக்கு வலிக்காது. இதெல்லாம் எங்கிட்ட போய் சொல்லி தொலைகிறது.
பா.
ஆ வாமா.
என்னப்பா வீடெல்லாம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
இந்த வீடை போய் யாரும் பிடிக்கலன்னு சொல்லுவாங்களா? இருந்தாலும் இவ்வளோ பெரிய வீடெல்லாம் வேண்டாமா, சின்ன வீடா பார்த்துருந்துருக்கலாம்.
இல்லைப்பா, சின்ன வீடை தான் பார்க்கணுன்ட்டு இருந்தாராமா. அப்புறம் தான் சரி எல்லாரும் வந்தால் போனால் வைக்க இருக்கிறதுக்கு வேணும், அதுதான். அதுவும் இல்லாமல் நான் தனியாக இருப்பேன், கீழே ஹவுஸ் ஓனரோடு இருந்தாங்கன்னா கொஞ்சம் பேசி பழகிறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும்ன்ட்டு இந்த வீடை பார்த்தாங்களாம்.
சரிம்மா சரிம்மா, அனுசரித்து நடந்துக்கணும் எங்கிட்ட இருந்தாலும்.
ஆ சரிங்கப்பா.
உங்க அம்மா எங்க?
நம்ம வீட்டையே தொடச்சி தொடச்சி ஒரு வழி ஆக்கிடுவாங்க. இங்கே சும்மா இருப்பாங்களா? எல்லாத்தையும் ஒட்டரை அடித்து சுத்தம் பண்ணி எல்லாம் கூட்டி அள்ளி போட்டுட்டு இருக்காங்கப்பா.
சரிம்மா சரிம்மா, செய்யட்டும் செய்யட்டும்.
அவர் வந்தோடனே பால் காய்ச்சி டீ வச்சு தரேன்ப்பா, எதுவும் நினச்சிக்காதீங்க.
இதில் என்னம்மா இருக்கு, எல்லாரும் ஒன்றா தானே வந்தோம். மாப்பிள்ளை தான் பால் அது இதுன்னு வாங்கிட்டு வரேன்னு போயிருக்காருல, வந்தோடனே செஞ்சுக்கிறது என்ன அவசரம்? ஒன்றும் அவசரம் இல்லை. சமந்தி சும்மா சொல்லக்கூடாதுங்க, மாப்பிள்ளை வீடெல்லாம் பெருசா பார்த்தா அசத்தி போட்டாரு. எதுக்கு இப்படி வாடகை வீட்டுக்கு போய் காசு அளிக்கணும்? சொந்த வீடா இருக்கணும், ஏதாவது ஒன்று பண்ணணும். இவ்வளோ பெரிய வீடே தேவையில்லை. ஆமாங்க சமந்தி, எங்க அதான் இவ்வளோ பெருசா பார்த்து வச்சிருக்காரு.
சீக்கிரம் அந்த வீட்டிலேருந்து காலி பண்ணிட்டு ஒரு சின்ன வீடாக பார்த்து போகணும். ஏமாடி இப்படி இவன் சம்பாதிக்கிறதெல்லாம் வாடகைக்கே கொடுத்துவிட்டு வீட்டு செலவுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. நீயும் வேலை வெட்டிக்குன்னு எதுவும் போனால் தான் எதுவும் காப்பாற்ற முடியும். இந்த காலத்துல எல்லாம் ரெண்டு பேரும் வேலைக்கு போகணும். ம், வேலைக்கு தான் போகணும். அதுவும் இல்லாமல் எங்கள் அப்பா எங்கள் அம்மாவும் அவனை படிக்க வச்சு ஆளாக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு காசு பணம் கொடுத்து உதவ ஆள் இல்லாமல் இருக்குது. அவங்களையும் நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதனால் வேலை வெட்டியை பார்த்து ஏதாவது ஒன்று பண்ணுங்க. என்னங்க அதை தூக்கி அந்த சைடு நவுத்தி வைக்கணும், கொஞ்சம் வாங்குங்க.
என்னத்தம்மா?
அம்மிக்கல் ஆட்டுக்கல்லாம் வச்சிருக்கிறாங்க. நம்ம மிக்சி கிரைண்டர்லாம் கொண்டு வந்தோம்னா அந்த இடத்துல வைக்க முடியாது. அதான் அதை தூக்கி வெளியே வச்சிட்டோம்னா நம்ம இந்த இதெல்லாம் அங்கே வச்சுக்கலாம்.
சரி இந்த வாரேன்.
தாமாக்கா அத்தை, இவ்வளோ பெரிய வீடு எதுக்கு? அவன்கிட்ட நீ சொல்ல மாட்டியா? எனக்கே தெரியாது அவர் வீடு பார்த்தது. எப்படிம்மா உனக்கே தெரியாம உன் புருஷன் வீடு பார்த்து 40,000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்து எல்லாம் பண்ணா? இல்லை, என்கிட்ட அவர் எதுவுமே சொல்லலை.
எல்லாம் என்னத்த சொல்றதுன்னு தெரியல. ஒரு சின்ன வீட்டை பார்த்துருந்தா பரவாயில்ல, இனி வாடகைக்கே காசெல்லாம் போக போகுது. வேலை வெட்டிக்குன்னு ஏதாவது ஒன்று போனா தான் எதா இருந்தாலும் சமாளிக்க முடியும்.
அப்புறம் அங்கேருந்து கொண்டு வந்த வாஷிங் மிஷினு ஃப்ரிட்ஜெல்லாம் நீ எல்லாம் இப்போதைக்கு போட்டு எல்லாம் பயன்படுத்த வேணாம். அதெல்லாம் அந்த பெட்டிக்குள்ளேயே இருக்கட்டும், சரியா? கையில் துணி துவை வாஷிங் மிஷின் எல்லாம் வந்துட்டு புதுசாக வை. அப்புறமேட்டுக்கு எங்கிட்டாவது காசுக்கு விற்றுக்கலாம்.
பிறந்த குடும்பத்தோட போனா கட்டின புருஷன் புள்ள குட்டி இருக்கிறதே மறந்துடுவா இவ.
ஆ சொல்லுங்க.
என்ன போயிட்டு ஒரு போனேங்கண்ணா ஒன்னீங்கண்ணா வீடு பால் காய்ச்சாச்சா? எவ்வளவு பெரிய வீடு பார்த்துருக்கான் உங்க தம்பி?
ம், வீடெல்லாம் இனிமேல் தான் பால் காய்ச்சணும். என் தம்பி வெளியே போயிருக்கான், எல்லாம் இனிமேல் தான் வாங்கிட்டு வருவான். வீடெல்லாம் கடல் அளவுக்கு பார்த்துருக்கான்.
அதெல்லாம் இருக்கட்டும், உன் தம்பி என்ன சொன்னான்? காசு தாராளமா என்னவாமா?
என்ன காசு?
அதான் அந்த 30,000 ரூபா தாராளமா என்னவாமா?
அது அவனாச்சு எங்கள் அப்பாவாச்சு, உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை?
நமக்கு கஞ்சி ஊத்துறதே இந்த மாதிரி தான். இந்த மாட்டையும் உங்க அப்பா காசுக்கு பதிலாக தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்றது? ஏதாவது பண்ணி காசை கொடுக்க சொல்லு.
அப்பயும் நீங்கள் பத்தஞ்சு சம்பாரிச்சு குடும்பத்தை காப்பாற்ற மாட்டீங்க. அதெல்லாம் என் தம்பி தந்துடுவான்.
சரி சரி, சாப்பிடணும், கடைக்கு வேற போகணும். கையில காசு இல்ல. காசு எங்க வச்சிருக்க?
அதானே பார்த்தேன். இல்லைன்னா ஃபோன் பண்ணுவீங்களா? போய் அவ செத்தாளா வாழ்ந்தாளான்றதை கூட கேட்க மாட்டீங்க. ஏதாவது தேவைன்னா தானே கூப்பிடுவீங்க. அந்த அஞ்சரை பெட்டி இருக்குல்ல, அதுக்குள்ளே கடுகு இருக்கும், அதுக்குள்ளே ஒரு 500 ரூபா வச்சுருக்கேன், எடுத்துகிட்டு போங்க.
கையில 15 இல்ல இல்ல இல்லன்னுவ, இந்த காசெல்லாம் எப்படி வருதுன்னு தான் எனக்கு தெரியல. எங்கிட்டும் போனாதான் அதுல இருந்து வெளியே வருது.
அது நான் குளத்து வேலை பார்த்து அதில் வந்த காசு. சும்மா எடுத்து எடுத்து அப்படியே கொடுக்க முடியுமா? மற்ற எந்த டப்பாவிலையும் எந்த 10 பைசாவும் இருக்காது. தேடியெல்லாம் பார்க்காதீங்க. அப்புறம் எல்லாத்தையும் கொட்டி அரைச்சி வச்சிருவீங்க. அப்புறம் மற்றபடி நான் வந்து அதெல்லாம் அள்ளி கொட்டி அதை வெளியே தள்ள வேண்டியதாக இருக்கும். அந்த 500 ரூபா மட்டும் எடுத்துகிட்டு போங்க, வைக்கிறேன்.
உன் தங்கச்சியும் உன் தங்கச்சி புருஷனும் ஏதோ கடை ஆரம்பிக்கிறாங்களாமே, இன்னைக்கு தான் ஏதோ பூஜை போடுறாங்களாமே, தெரியுமா?
ம், தெரியும்.
அந்த விளங்காதவெல்லாம் கடை ஆரம்பிக்கிறான்.
அவன் விளங்காதவனா இருந்தாலும் கடை ஆரம்பிக்கிறான். நீங்கள் எல்லாத்தையும் அறுத்து கடையில் வேணால் வைப்பீங்க. வைக்கிறேன்.
அப்பாடா, மொத்த விதத்துல எல்லா வேலையும் முடிச்சாச்சப்பா.
மாமோய்.
ஏ பட்டுக்குட்டி, பட்டுக்குட்டி, இந்த சேலையில சூப்பரா இருக்கடா, அப்படியே அள்ளி திங்கிற போல இருக்குடா.
என்ன மாமோய், நான் என்ன தீனியா திங்கிறதுக்கு? போங்க மாமோய், உங்களுக்கு எப்பயுமே காமெடி தான்.
அதெல்லாம் இருக்கணும்டா. கழுத்துல இடுப்புலன்னு எல்லாம் போட்டிருக்கியேடா, கையில காதுலன்னு, அதெல்லாம் தங்கமாடா?
ஏன் மாமா, ஏன் அப்படி கேட்குறீங்க?
ஏடா பட்டுக்குட்டியே, 3 பவுனு தான் இருக்கு, அதை தான் வித்து கடையை வைக்கிறோம். இதுக்கப்புறம் 10 காசு இல்லைன்னு இப்படி கழுத்துல காதுல கையிலன்னு இடுப்புலன்னு போட்டிருக்கியா, அதான் கேட்டேன் இதெல்லாம் என்ன தங்கமான்னு.
இல்லை மாமா, நேற்று போனோம்ல கவரிங் கடையில் போயிட்டு நகை எடுக்கலான்னு. அதான் மாமா எல்லாம் எடுத்துட்டேன். பாத்தீங்களா, ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்குன்னு.
சரிடா சரிடா, ரொம்ப சந்தோஷம்டா, ரொம்ப சந்தோஷம்.
சரி மாமா, நீங்கள் இங்கே இருந்து பார்த்துக்கோங்க, நான் வெளியே போய் யாராவது வராங்களான்னு போய் பார்க்குறேன்.
சரிடா பட்டுக்குட்டி, போயிட்டு வாடா, போயிட்டு வா.
நான் கூட நினச்சேன், ஆள் நடமாட்டமே இல்லாத இடத்துல கடையை வச்சுருக்கோமே, எவன் வருவானோன்னு. பரவாயில்ல, நிறைய வண்டியெல்லாம் போகுது வருது. எப்படியும் நம்ம தொழிலில் முன்னேறிடுவோம். பஞ்சு கடை, அதுவும் உமா பஞ்சு கடை. ஐயோ ஐயோ, நினச்சி பார்க்கும்போதே அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிக்குதே. இங்கே இருக்கிற எல்லாரும் நம்மக்கிட்டே பஞ்சை போட்டாங்க. மொத்தத்தையும் விற்று எவ்வளோ பெரிய பணக்காரி ஆயிருவேன். இப்போ வாடகை வீட்டில் தான் இருக்கேன். அப்புறமேட்டுக்கு சொந்த வீட்டுக்கு போயிடுவேன், சொந்த வீட்டுக்கு.
இதுதான் மச்சானோட கடையா? ஏக்கோய்,
அடடா, கடையை திறந்த உடனேயுமே ஆள் வந்துட்டாங்களே. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம கடைக்கு பருத்தி போட வந்துட்டாங்களா? வாங்கண்ணா வாங்க, உள்ள வாங்க.
புதுசா அந்த பருத்தி கடை, பருத்தி பஞ்சு கடை திறந்தாங்களே, அது நீங்களா?
ஆமா ஆமா, உங்ககிட்ட பருத்தி பஞ்செல்லாம் இருக்கா?
அதெல்லாம் இல்லைங்க,
அதெல்லாம் இல்லையா? அப்புறம் எதுக்கு இங்கிட்டு வந்தீங்க?
நாங்களாம் சாமியோட ஃப்ரெண்டுங்க. அதான் சாமியை பார்த்துட்டு வாழ்த்து சொல்லிட்டு போலான்னு வந்தோம்.
ஓ அப்படியா, வாங்க.
நீ வாழ்த்துக்கள். நீ
ஆ வாப்பா வாப்பா,
நேரமா வந்துடலான்னு பார்த்தேன். நீ வீட்டில் கொஞ்சம் வேலையாகி போச்சு. அண்ணன் எங்க நீ?
உள்ளதான் இருக்காரு.
சரி சரி, வாங்கயா உள்ள போவோம்.
ஏ வாங்கியா வாங்கியா, எல்லாரும் வருவீங்கன்னு நினைச்சு கூட பாக்கலையா.
யோ சும்மா சொல்லக்கூடாதியா, ஜகஜோதியா இருக்குது கடை. அப்படியே லைட்டு கீட்டு போட்டு சும்மா கலக்குது போ.
எல்லாம் என் தேவதை வந்த நேரம் தான். சும்மா சொல்லக்கூடாதியா, உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்கியா, நீ அடிச்சு தூக்கியா எல்லாத்தையும். தேவதை நீ என் வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் தான் தேவதை இதெல்லாம். வந்தவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அந்த மிச்சரு அந்த பிஸ்கட்டு எல்லாத்தையும் எடுத்து கொடு, சாப்பிட்டோம்.
நாதியா பிசுக்கட்டு? நாங்க என்ன குழந்தையா பிசுக்கட்டு மிச்சம் திங்கிறதுக்கு? உனக்காக அம்புடு தூரத்துல இருந்து வந்திருக்கோம் வாழ்த்து சொல்றதுக்கு. ஏதாவது பார்த்து பண்ணி விடுறது.
என்ன பண்ணணும் சொல்லு, சிறப்பா பண்ணிடுவோம்.
ஏ தங்கச்சி வேற இருக்குது, நம்ம என்னத்தை போய் உன்கிட்ட சொல்ல முடியும்? எல்லாம் நம்மளோட தேவையானதுதான்.
புரியுது புரியுது புரியுது. தேவதை நம்ம நண்பர்கள்லாம் வந்திருக்காங்க, எல்லாருக்கும் நம்ம அதெல்லாம் கொடுத்தோம்னா தான் இங்க நம்மளை பத்தி பெருமையா எல்லா பக்கமும் பேசுவாங்க. அது மட்டும் இல்லடா தேவதை, நமக்கு எல்லாத்துக்கிட்டையும் இந்த பஞ்சு வரணும்னா இவங்களுக்கெல்லாம் வாங்கி ஊத்துனா தாண்டா முடியும். அதனால மாமன் போய் எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்துப்புட்டு எல்லாத்துக்கிட்டையும் பெருமையா பேசிப்புட்டு நம்ம கடை இருக்குன்னு எல்லா இடத்துக்கும் கொட்டை எழுத்துல போய் வார்த்தையெல்லாம் சொல்லி வச்சுப்புட்டு அதுக்கப்புறம் வரேன்டா.
மாமோய் முதல்ல கடை தொடங்கியிருக்கோம், இப்படி கதவை பூட்டி பூட்டி போனால் எப்படி மாமோய்?
அதான் நீ இருக்கலடா, நான் போய் பார்த்துட்டு எல்லாம் ஜீரும் சிறப்புமா எல்லாம் செஞ்சு விட்டு வாரேன்டா. இவங்களுக்கெல்லாம் ட்ரீட் வச்சா தான்டா நம்மளை பத்தி பெருமையா பேசுவாங்க. தொழில் டிக்ஸுடா, இந்த டிக்ஸ் எல்லாம் தெரியணும்டா.
டிக்குசா அப்படின்னா மாமா?
அதெல்லாம் அப்படித்தான்டா, டிக்ஸுடா.
ஓ ட்ரிக்ஸா?
அட ஆமாண்டா ஆமாண்டா, அது தாண்டா வாய்க்குள்ள நுழையில. சரிடா மாமன் போயிட்டு வந்துடுறேன், சரியா? நீ பாத்துக்க.
சரி மாமா, கொஞ்சம் சீக்கிரமாக வந்துருங்க.
வந்தன்ற பட்டுக்குட்டியே, நீ இருவாரு. வாங்க வாங்க, நம்ம வேலையை ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம். <laughs> சரியா சரியா.
என் மாமனுக்கு எம்புட்டு அறிவு, தொழிலில் என்னென்னலாம் பண்ணணும்னு இப்பயே தெரிஞ்சு வச்சிருக்காரு. எல்லாத்துக்கும் இந்த மாதிரியெல்லாம் காக்கா பிடிச்சாதான் தொழில் நடக்கும்னு புரிஞ்சு வச்சிருக்காரே.
பட்டுக்குட்டியே கடையை பாத்துக்கடி, போயிட்டு வந்துடுறேன்.
சரி மாமோய், பார்த்து பத்திரம். 4 பேர் ஒரு வண்டியில போறீங்க, எங்கிட்ட விழுந்துடாதீங்க.
ஆமா ஸ்டடியா இருப்பேன்டா, உடனே போயிட்டு வந்துருவேன். வண்டியை புடிச்சுங்க ஐயா, பறப்போ ரக்க கட்டிக்கிட்டு.
என்னங்க நீங்களே முதல்ல பிள்ளைங்களுக்கு திருநீர் வச்சு விடுங்க. முதல்ல புது வீடு வந்து பால் காய்ச்சிருக்காங்க, எந்த குறையும் இல்லாமல் சீரும் சிறப்புமா இருக்கணும்னு வாழ்த்துங்க. எமடி மகா மாப்பிள்ள போய் அப்பா அம்மா காலில் ஆசீர்வாதம் வாங்க போங்க.
நல்லா இருங்க நல்லா இருங்க. வச்சு விடு.
நல்லா இருங்க. ம் நல்லா இருங்க. டாடி வச்சு விடு. நான் என்னத்த வைக்கிறேன், அதான் நீ அப்பா வச்சுட்டல்லம்மா. தம்பி தானே வச்சு விடுங்க. அக்கானா யாரு, இன்னொரு அம்மா தானே, வச்சு விடுங்க நீங்க. அப்ப நீ ஆண்டவா ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்.
ஏய், நான் அவ்வளோ பெரிய மனுஷில இல்லை. எந்திரி எந்திரி. நல்லா இருங்க. இந்தாங்க, நான் போய் எல்லாத்துக்கும் கிளாஸில் பால் ஊத்துறேன். ஆ சரிம்மா, போங்க. என்னங்க வாங்க, பிள்ளைங்களுக்கு வச்சு விடுங்க வாங்க.
அப்படி ஆண்டவா, என் பிள்ளைங்களுக்கு எந்த குறையும் வரக்கூடாது சாமி. இவங்களுக்கு நீ தான் துணை. என் பிள்ளைய நான் தனியாக எங்கேயும் விட்டதில்லை. ஆனால் இப்போ உங்களை நம்பி இங்கே விட்டுட்டு போகிறேன். மாப்பிள்ளையும் பொண்ணும் சந்தோஷமா இருக்கணும். அவங்களுக்கு எந்த குறையும் வந்துடக்கூடாது. தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும் என் பொண்ணு. 16 வகையான செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழணும். அவங்களுக்கு எந்த சண்டை சச்சரவோ எந்த இதுவுமே வந்துடக்கூடாது. அவங்க சந்தோஷமா இருக்கணும். நீ தான்பா அருள் புரியணும். நல்லா இருங்க, எந்திரிங்க எந்திரிங்க. எந்த குறையும் இல்லாம நல்லா இருப்பம்மா.
அதெல்லாம் நல்லா இருப்பாங்க, அழாதீங்க. மகா, இந்த பாலை ஊற்றி வச்சிருக்கேன், கீழே ஹவுஸ் ஓனர் கொண்டு போய் கொடுத்துரு. ஆ சரிங்க, நீ இந்த வாரேன். நல்லா இருப்பீங்க, எந்த குறையும் வராது. தீர்க்க சுமங்கலியா 16 பெற்று பெருவாழ்வு வாழ்வீங்க. உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது.